Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டான சுவையில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம ஒரு சிம்பிளான மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், கருகிடக்கூடாது, அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை வந்து பச்சை நிலக்கடலையாக இருந்தால் முதல்ல அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டது. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வறுக்க வேண்டியதில்லை, இந்த சூடே வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். இது ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து காய் தாளிச்சு விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுபட்டது. இது கூடவே நாலு பூண்டு வந்து தட்டி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் காய் வந்து நல்லா ஈவனாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் கழித்து காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. தண்ணி எதுவும் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பவுட்ரு எடுத்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தடவை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரும். சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.